அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எஸ் ஜென்சியா, இரண்டாம் வகுப்பு, உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, மல்லபுரம், தஞ்சாவூர் மாவட்டம், திருவிடைமருதூர் ஒன்றியம். பாரதியார் புதிய ஆத்திச்சூடி. அச்சம் தவிர், ஆண்மை தவறேல், இளைத்தல் இகழ்ச்சி, ஈகை திறன், உடலினை உறுதி செய், ஊன்மிக விரும்பு, எண்ணுவது உயர்வு, ஏறும்போல் நட, ஐம்பொறி ஆட்சிக்குள், ஒற்றுமையே வலிமையாம், ஓய்தல் ஒளி, ஔடதம் குறை, கற்றது ஒழுகு, காலம் அழியேல், கிளை பல தாங்கேல், கீழோர்க்கு அஞ்சேல், குன்றென நிமிர்ந்து நில், கூடி தொழில் செய், கெடுப்பது சோர்வு, கேட்டிலும் துணிந்து நில், கைத்தொழில் போற்று, கொடுமையை எதிர்த்து வாழ்,
எதிர்த்து நில்.
எதிர்த்து நில், கொள்கை கொண்டு வாழ், கல்வி அதை விடேல், சரித்திர தேர்ச்சிக்குள், சாவுதலுக்கு அஞ்சேல், சிதையா நெஞ்சுக்குள், சீருவோடு சீறு, சுமையனுக்கு இரத்திடு, சூரரை போற்று, செய்வதை துணிந்து செய், சேர்க்கை அழியேல், சைகையில் பொருளுணர், சொல்வதை தெரிந்து சொல், சோதிடம் தனைகள், சௌரியம் தவறு, ஞமலி போல் வாழேல், ஞாயிறு போற்று, நிமிரன இன்புறு, நெகிழ்வது அருள், நேயம் கற்றல் செய், தன்மை இகழேல், தாழ்ந்து நடவேல், திருவினை வென்று வாழ், தீயோர்க்கு அஞ்சேல், துன்பம் மறந்திடு, தூற்றுதல் ஒளி, தெய்வம் நீ என்று உணர், தேசத்தை காத்தல் செய், தையலை உயர்வு செய், தொன்மைக்கு அஞ்சேல், தோல்வியில் கலங்கேல், தவத்தினை நிதம் புரி, நன்று கருது, நாளெல்லாம் வினை செய், நினைப்பது முடியும், நீதி நூல் பயில், நுனி அளவு செய், நூலினை பகர்த்தன, நெற்றி சுருங்கேல், நேர்பட பேசு, நைய புடை, நொந்தது சாகும், நோற்பட கைவிடு, பணத்தினை பெருக்கு, பாட்டியில் அன்பு செய், பிணத்தினை போற்று, பீழுக்கு இடம் கொடேல், புதியன விரும்பு, பூமி இழந்திடேல், பெரிதினும் பெரிதிக்கேள், பேய்களுக்கு அஞ்சேல், பொய்மை இகழேல், போர்ந்தொழில் பழகு, மந்திரம் வலிமை, மானம் போற்று, மிடியமில் அழிந்திடேல், மீறுமாறு உணர்ந்து கொள், முனையிலே முகத்தினில், மூப்பினுக்கு இடம் கொடேல், மெல்லத் தெரிந்து சொல், மொழி போற்று, மோய்புறந்தவம் செய், மோனம் போற்று, மௌட்டியம் தனைக்கொள், எவனர் போல் முயற்சிக்கொள், யாவரையும் மதித்துவாழ்.
யவனம் காத்தல் செய். ரசத்திலே தேர்ச்சிக்கொள். ராஜசம் பயில். ரிதி ரீதி தவறேல். ருசி பல வென்று உண. ரூபம் செய்மை செய். ரேகையில் கனிக்கொள். ரோதனம் தவிர். ரௌத்தரம் பழகு. லவம் பல வெள்ளமாம். லாகவம் பயிற்சி செய். லீலை இவ்வுலகு லுத்தரை இகழ். லோக நூல் கற்றுணர். லோகிடம் ஆற்று. வருவதை மகிழ்ந்து உண். வான நூல் பயிற்சிக்குள். விதையினை தெரிந்து இடு. வீரியம் பெருக்கு. வெடிப்புறம் பேசு. வேதம் புதுமை செய். வைய தலைமைக்குள். வவ்வுதல் நீக்கு. நன்றி.